பராத்தோட இரவு கொண்டாடலாமா? கண்டிப்பா கொண்டாடலாம். அதுக்குண்டான குரான் ஹதீஸ் அடிப்படையில ஆதாரங்களோட நான் உங்களுக்கு சொல்றேன். வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பராத்தொளி கொண்டாடலாமா? கண்டிப்பா கொண்டாடலாம். பட்டாசு வெடிச்சு எல்லாத்துக்கும் ஸ்வீட்ஸ் பகிர்ந்து கொடுத்து, விடிய விடிய தொழுது, கபருக்கு ஜியாரத் பண்ணி, அடுத்த நாள் நோன்பு வச்சு, இந்த மாதிரி எல்லாம். இந்த ஒரு நாளை ஏன் விழா மாதிரி சிறப்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஒரு ஹதீஸ்க்காகத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நபர் இப்னு மாஜால வருது. ஷாஃபான் மாதத்தின் நடு இரவுல அல்லாஹ் தாலா தன் படைப்புகளை நோக்கி மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான். ரெண்டு பேர்த்த தவிர. யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்னு முஷ்ரிக், அதாவது அல்லாஹ் சொல்லாத ரசூல்லா சொல்லாத விஷயங்களை பின்பற்றக்கூடியவன், அல்லாஹ்வை வந்து வணங்காம வேறவங்களை வணங்குறவன், இல்ல அல்லாஹ்வை வணங்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்க்கு மாற்றமா செய்யக்கூடியவன் வந்து முஷ்ரிக் ஒண்ணு. ரெண்டாவது நபர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, மனதுல பகை வைத்து கொண்டிருக்கிறவன், கோவமா உறவுகளை முறிச்சுட்டு மனசுல வெஸ்த வச்சுட்டு வெளியே நல்லபடியா பேசுறாங்க, அந்த மாதிரி முஷ்ரிக் மனதுல பகை வைத்தவன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து அல்லாஹ் தாலா இந்த மாதத்துல மன்னிக்க மாட்டான். அதை தவிர மத்தவங்க எல்லாத்தையும் மன்னிக்கக்கூடியவனா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னதா வந்து இப்னு மாஜால ஒரு ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸோட அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னோம்னா, அல்லாஹ் பட்டாசு வெடிக்கணும், விடிய விடிய நின்று இந்த குறிப்பிட்ட நாள்ல தொழுகணும் அப்படின்னோ, இல்ல வந்து அன்னைக்கு வந்து குரானை இந்த குறிப்பிட்ட சூறாவை ஓதுங்க அப்படின்னு சொல்லியோ, இல்ல தஸ்பீஹ் எண்ணி ஓதுங்க அப்படின்னு சொல்லியோ, கபருக்கு அன்னைக்கு ஜியாரத் பண்ணுங்க அப்படின்னோ குரான்லயோ ரசூல்லாவோட வாழ்க்கையிலேயோ வந்து இந்த மாதிரி அவங்களோட ரசூல்லாவோட வழிகாட்டுதல்லையோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கவே இல்லை. அப்படி பார்த்தா அந்த ஒரு ஹதீஸை பின்பற்ற சொல்றத ஃபாலோ பண்றோம்னா இதை நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னோம்னா, அல்லாஹ் சொல்லாத விஷயத்த ஃபாலோ பண்றவன் முஷ்ரிக். அப்போ பராத்தோட இரவுல இந்த மாதிரி எல்லாம் செய்யக்கூடியவன் வந்து முஷ்ரிக் தானே. அப்ப எப்படி உங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும்? அதுக்காக ஓதாம தொழுகாம இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அன்னைக்குன்னு குறிப்பிட்டு செய்யக்கூடாது. அதுதான் வந்து பித்தத். இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்றதுதான் பித்தத். புரியுதுங்களா? அதனால வந்து ஷாஃபானுடைய மாதம் ஆரம்பத்திலிருந்தே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ரசூல்லா வந்து ரமலானுக்கு அப்புறம் அதிகமா நோன்பு வச்ச மாதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஷாஃபானுடைய மாதம். ரசூலாவோட காலகட்டத்திலேயே வந்து இந்த ஹதீஸை வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லும் போது ரசூல்லாவை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மாதம் ஃபுல்லா நோன்பு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வைக்க கூடாது அப்படின்னு சொல்லியும் ரசூல்லா வந்து கண்டிச்சிருக்காங்க. ஏன்னா ரமலானுடைய சிறப்பு மாதம் ஃபுல்லா நோன்பு வைக்கணும்.
அது வந்து ரமலானுடைய சிறப்பு. இது வந்து நம்மளுடைய விட்ட நோன்புகள்லையோ இல்லையுடைய நன்மை சேர்த்தற்காக வந்து வைக்கக்கூடியது தான் வந்து ஷாபானுடைய மாதத்துல வந்து ஃபுல்லா முடிக்கணும் அப்படிங்கறதுக்காக வந்து வைக்கக்கூடிய நோன்புகள். இந்த மாதத்துல அதிக அதிகமா நோன்பு வைங்க, அதாவது ஷாபானுடைய மாதத்துல அதிக அதிகமா நோன்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஷாபானுடைய மாதம் வந்து நம்மளோட ரமலானுக்கு வந்து நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு பொக்கிஷம் மாதிரி. ஏன்னா நம்ம வந்து எடுத்தோடனே நோன்பு வச்சு இது பண்றோம் அப்படின்னு சொன்னா உடம்பு வந்து வீக் ஆயிரும். இப்ப இருந்தே வந்து ட்ரைனிங் எடுக்கிற மாதிரி இந்த மாதத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுக்காக இந்த மாதத்துல இந்த குறிப்பிட்ட நாளை வச்சு கொண்டாடுறது வந்து இஸ்லாமத்துல இல்லாத ஒரு பித்தத். ரமலானுக்கு அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷாபானுடைய மாதத்துல ஏன் அதிகமா நோன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேக்குறாங்க, யார் ரசூலல்லாஹ், ரமலானுக்கு அப்புறம் ஷாபானுடைய மாதத்துல தான் நீங்க அதிகமா நோன்பு வைக்கிறீங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறப்போ ரசூல்லா சொன்னது ஒரு விஷயம் என்னன்னா, ஷாபானுடைய மாதத்துல வந்து மக்களுடைய இந்த வருஷம் ஃபுல்லா செஞ்ச நல்ல அமல்கள் வந்து அல்லாஹ் கிட்ட எடுத்துக்கொண்டே காமிக்கப்படும். அந்த டைம்ல நான் வந்து அதிகமா நோன்பு வச்சவனா இருக்கிறத வந்து நான் விரும்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் வெய்ங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக மாசம் ஃபுல்லா வைக்கணுங்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்காங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கலாம். ஏன் கண்டிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மாசம் ஃபுல்லா இந்த ஷாபானுடைய மாதத்துல ஏன் நோன்பு வைக்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்டிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஏன்னா ரமலான்ல வந்து உடம்பு ரொம்ப வீக் ஆயிரும். 2 மாசம் தொடர்ந்து நோன்பு வச்சுட்டே இருந்தோம்னா உடம்பு வீக் ஆயிரும். அதனால அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து நோன்பு வந்து மாசம் ஃபுல்லா ஷாபானுல வைக்க வேணாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வைக்கிறத வந்து பழக்கிக்குங்க அப்படின்ற மாதிரி ஹதீஸ்கள் வருது, பார்க்கலாம். ஸோ பராத்தோட இரவு கொண்டாடலாம். அன்னைக்குன்னு சிறப்பிச்சு இன்னைக்கு தான் நான் தொழுகுவேன், இன்னைக்கு தான் நான் கபருக்கு ஜியாரத் பண்ணுவேன், இன்னைக்கு தான் உறவுகளோட வந்து மன்னிப்பு கேட்டு எல்லாத்துக்கூடயும் பேசு, இந்த மாதிரி இல்லாம என்னைக்குமே நடுநிலையா இருக்கணும். அதைத்தான் வந்து islam விரும்புது. ரசூல்லாவுடைய சுன்னா வழி மட்டும் போதும். இடையில வந்த பித்தத்துக்கள், வீண் சடங்குகள், வீண் தொழுகைகள், புதுமையான வழிபாடுகளை வந்து இஸ்லாத்தில் இல்லாத செயல்கள் வேண்டாம். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.